நடிகை சுனைனா பிரபல யூடியூபரை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் இருவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு வெளியான காதலில் விழுந்தேன் படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமானவர் நடிகை சுனைனா. தொடர்ந்து மாசிலாமணி, வம்சம், நீர்ப்பறவை, சமர், வன்மம், தெறி, நம்பியார் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் தொடர்ச்சியாக நடித்து வரும் சுனைனாவுக்கு ரசிகர்களிடம் எப்போது ஒரு ஸ்பெஷல் இடம் இருந்து வருகிறது. கடந்த சில நாட்கள் முன்பாக நடிகை சுனைனா தனக்கு நிச்சயம் ஆகிவிட்ட தகவலை வெளிப்படையாக பகிர்ந்திருந்தார். ஆனால் தான் திருமணம் செய்து கொள்ள இருக்கும் நபரை பற்றிய தகவலை அவர் தெரிவிக்கவில்லை. இப்படியான நிலையில் சுனைனா திருமணம் செய்து கொள்ள இருக்கும் அந்த நபரை பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுனைனா பிரபல யூடியூபரான khalid al ameri என்பவரை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்கள் முன்பு இருவருக்கும் திருமண நிச்சயம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. விரைவில் இது குறித்த தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் தனக்கு நிச்சயம் ஆகிவிட்ட தகவலை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார் khalid. அவரை திருமணம் செய்து கொள்ள இருக்கும் பெண்ணை பற்றி தெரிந்து கொள்ள அனைவரும் ஆர்வமாக இருந்தனர். இப்படியான நிலையில் தனது திருமண ஏற்பாடுகளுக்காக khalid துபாயில் இருந்து இந்தியா வந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. அவர் திருமணம் செய்து கொள்ள இருக்கும் பெண் நடிகை சுனைனா என்று சினிமா வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. துபாயைச் சேர்ந்த khalid al ameri தனது பெயரில் ஒரு பிரபல யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். பொழுதுபோக்கு வீடியோக்களை வெளியிடும் இந்த சேனலுக்கு மூன்று மில்லியன் ஃபாலோவர்ஸ் உள்ளார்கள். சமீபத்தில் நடிகர் மம்மூட்டியுடனான இவரது நேர்காணல் சமூக வலைதளத்தில் வைரலானது.